வணக்கம், நான் மேர்வின் மகேசன், கனடாவிலிருந்து. முகமது ரியாஸ் அவர்களுடைய மற்றுமொரு பரிணாமம். இதில் அவர் ஒரு பாடல் ஆசிரியராக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றார். மிகவும் பாராட்டுக்குரிய விடயம். ஆழமான சிந்தனையாளர். கிட்டத்தட்ட 25 வருடங்களுக்கு மேலாக எனக்கு ரியாஸை தெரியும். அவருடைய தயாரிப்பிலே நானும் பங்கு பெற்றிருக்கின்றேன். சக்தி டிவியிலே தயாரிப்பாளராக இருந்த காலகட்டத்திலே சிறு சிறு என்ற நகைச்சுவை துணுக்களை அமரர் எங்களுடைய நண்பர் ஸ்ரீதர் பிச்சையப்பா அவர்களுடன் நானும் இணைந்து நடித்திருக்கின்றேன். அதே போன்று பல தயாரிப்புகளை அவர் செய்து ஒளிபரப்பு செய்திருக்கின்றார். பல பாராட்டுகளை பெற்றிருக்கின்றார். இன்றும் ஊடகத்துறையிலே தொடர்ந்தும் நெதர்லாந்து நாட்டிலே இருந்து தனது பணியை செய்து கொண்டுதான் இருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய பாராட்டுக்கள். சரி, இப்போது அவருடைய பாடலுக்கு வருவோம். இந்த பாடல் வரிகள் மிகவும் ஆழமான சிந்தனையிலே எழுதப்பட்ட விஷயம். ஒரு அற்புதமான ஒரு உள்ளடக்கப்பட்ட விஷயங்கள், அற்புதங்களை சேர்த்து உள்ளடக்கப்பட்ட விஷயங்கள் என்று கூறலாம். ஏன் அதை அற்புதம் என்று சொல்லுகின்றேன் என்று சொன்னால், மறைமுகமாக ஒவ்வொருவர் தாங்கள் சாக்ரிஃபைஸ் ஆகிறது, தாங்கள் தங்களை விட்டு கொடுத்து மற்றவர்களுக்காக தங்களை தியாகம் செய்கின்ற மனப்பான்மையை இந்த பாடல் மிக தெளிவாக விளங்கப்படுத்தி இருக்கின்றது. பலருக்கு இது விளங்காது. சொல்லுவார்கள், தலையடியும் காய்ச்சலும் அவரவனுக்கு வர வேண்டும் என்று. அப்போதான் அவர்கள் உணர்வார்கள். ஸோ the value, அதனுடைய பெருமதி எங்கே இந்த பாடலில் மிகவும் ஆழமாக காட்டியிருக்கின்றார். சொந்தங்கள் சொகுசா இருப்பதற்காக அவர்கள் தாங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று இரை தேடுகின்றார்கள். சூட்டு மண்ணிலே கால் வைத்தேன் என்றெல்லாம் அவர் அந்த தங்களுடைய தியாகங்கள் மட்டுமில்லை, தாங்கள் படுகிற கஷ்டங்கள், அவலங்கள் எல்லாவற்றையுமே அந்த வரிகள் ஊடாக மிக திட்ட தெளிவாக யாருக்குமே எந்த மொழி பேசுகிறவனுக்கும் இந்த பாடல் கண்டிப்பாக விளங்கும். ஏன்னா எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. உலகளாவிய ரீதியிலே எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்கின்றது. மூன்றாம் தர நாடுகளை பொறுத்தவரையில் எங்களுக்கு இந்த பிரச்சனை இப்போது அல்ல, அப்போது இருந்தே இருக்கின்றது. முன்னொரு காலத்திலே ஊர்களில் இருந்து தலைநகருக்கு வருவார்கள் வேலை தேடி. இப்போது அவ்வாறு இல்லை. வளைகுடா நாடுகளுக்கு போவதுதான் கூட அதிகமானோர் அங்குதான் செல்லுகின்றார்கள் வேலைக்கு. ஆகவே அங்கே வந்து பனி இருக்காது, குளிர் இருக்காது, ஆனால் வெறும் சூடு. 45-50 டிகிரியில இருந்து அவர்கள் வேலை செய்ய வேண்டும் வெளியிலே. ஸோ அது ஒரு சாதாரணமாக நாங்கள் எடை போடக்கூடாது. காசு தான், நல்ல காசு வரும். ஆனால் அந்த வேலையை செய்கின்றவர் யாருக்காக வேண்டி செய்கின்றார் என்ற அந்த உணர்வு ஈவன் இன்றைய சமூகங்கள், அங்கே வாழுகின்ற சமூகங்கள் இதை இந்த பாடல் வழியாக கண்டிப்பாக அவர்கள் உணர்வார்கள். ஏனென்றால் தங்களுடைய குடும்பத்திலே இருந்து வெளிநாட்டுக்கு சென்றவர்கள் எவ்வாறு கஷ்டப்பட்டு இந்த பணத்தை சம்பாதிக்கிறார்கள் என்ற அந்த காரணம் தெரியாது. அதை சொல்லுவதற்கு மற்றவர்கள் மறுத்து விடுவார்கள். ஆனால் இந்த பாடல் மிகவும் தெளிவாக இருக்கின்றது. இதில் மற்றும் ஒரு முக்கியமான விஷயம், இதில் ஒரு வரியை சொல்லுகின்றார், தூரத்திலே இருக்கும் தண்ணீர் தாகத்துக்கு எட்டாது. அருமையான அருமையான ஒரு வார்த்தை, வரிகள். இதை அவருடைய தாயார் அடிக்கடி சொல்லுவாராம், தூரத்தில் இருக்கிற தண்ணி கைக்கு தாகத்துக்கு எட்டாது அப்படி என்று. இப்போது அந்த தாய் வந்து அவர் மரணமடைந்து விட்டார் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர். அந்த செய்தி கேட்டு இவருடைய பரபரப்பு, அந்த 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 செய்தியை அவர் தாங்க முடியாத வேதனைகளை அவர் உள்ளடக்கி அந்த கண்ணீர்களால் தனது பதில்களை, கவலைகளை போக்கிக் கொண்டிருந்த அந்த கட்டம் வந்து என்னையும் கண் கலங்க வைத்தது. என நானும் என்னுடைய தாயாரை இழந்தேன் ஒரு வருடத்துக்கு முன்னர். ஆகவே மிகவும் அற்புதமான வரிகள். அதே போன்று பாடல் இசை, பாடியவர், இந்த குரல் இசை எல்லாமே மிகவும் ஒரு மெருகூட்டப்பட்ட ஒரு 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 படைப்பு. நான் முதலிலே நினைத்தேன் இது ஒரு இந்திய திரைப்படத்தில் வந்த பாடலாக்கும் என்று. அவ்வாறல்ல, இதை எல்லாமே முகமது ரியாஸும் அவருடைய சகாக்களும், இலங்கையை சேர்ந்த சகாக்கள் தான் இதை செய்திருக்கிறார்கள். அது இந்த தயாரிப்பு மிகவும் அற்புதமான ஒன்று என்றுதான் நான் சொல்ல வேண்டும். 5 ஸ்டார் இல்லை, அதுக்கு மேலே ஒரு ஸ்டார் இருந்தாலும் அதை கூட நான் கிளிக் பண்ண தயாராக இருக்கின்றேன். ஸோ மென்மேலும் ரியாஸ், உங்களுடைய படைப்புகள், உங்களுடைய சிறப்புகள் பெருக வேண்டும் என்று வாழ்த்துக்களை கூறி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.